வணக்கம் குழந்தைகளே. இப்போ நம்ம கணித பாடத்தில் வகுத்தல் கணக்கு நம்ம செய்ய போகிறோம். வகுத்தல் வந்து ரொம்ப ஈஸி தான், சரியா? அதனால இப்போ எப்படி நம்ம வகுத்தல் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத இப்போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து எழுபத்தி நான்கு வகுத்தல் இரண்டு நான் எடுத்திருக்கேன். எழுபத்தி நாலு இரண்டால் வகுக்க போகிறோம். இது வந்து வகுக்கும் எண், இது வகுப்படும் எண். இப்போ இந்த முறையில் நம்ம போட்டாச்சு. இப்போ வந்து இரண்டு, இங்கே வந்து ஏழு இருக்குது. இந்த ஏழில் எத்தனை இரண்டுகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். அப்போ இந்த ஏழை வந்து இரண்டு இரண்டாக நம்ம பிரிக்க போகிறோம்ப்பா. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. பிரிச்சுட்டாச்சா? இப்போ இரண்டு இரண்டா எத்தனை தடவை வந்திருக்கு? ஒன்று, இரண்டு, மூன்று. எத்தனை முறை வந்திருக்குமா?
மூன்று.
மூன்று முறை வந்திருக்கு. அப்போ மூன்று வந்து மேலே எழுதியாச்சு. அதுக்கடுத்து பார்த்தா மீதி ஒன்று இருக்கு. அந்த ஒன்றை வந்து நம்ம ஏழு எழுதிட்டோம். இப்போ வந்து மேலோட்டு முறை, இந்த முறைக்கு பேர் மேலோட்டு முறை. இதில் வந்து பார்த்தா எண் வந்து ஒன்றோட இந்த நாலை சேர்த்துக்கோமா பதினான்கு. இப்போ பதினான்குல எத்தனை இரண்டுகள் இருக்குன்னு பார்க்க போகிறோம். பதினான்கு போட்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. இப்போ பதினான்கு எத்தனை முறை வந்திருக்குன்னு பார்ப்போமா? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு தடவை வந்திருக்கு. அப்போ இங்கே வந்து ஏழு போட்டோம். சரியா போச்சு. இது வந்து ஈவுமா, மீதி வந்து பூஜ்ஜியம். புரிஞ்சிருச்சா?
புரிஞ்சிருச்சு.
அவ்வளோதான்.
புரிஞ்சிருச்சு.